ஐயா அப்புறம் இன்னொரு முக்கியமான கேள்விங்கய்யா. இப்போ வந்து இப்போது அந்த என்ன சொல்கிறது, நம்ம ராமாயணம் மகாபாரத இதிகாசமெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அது ராம் இப்போது ராமேஸ்வரத்தில் கல்லெல்லாம் மிதக்குது இல்லைங்க தண்ணியில் போட்டு, அது யூடியூப்பில் பார்க்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ உண்மையாலுமே அதெல்லாம் நடந்திருக்கும்ல கட்டாயமாக?
அந்த நேற்று அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பற்றி தான் பேசியிருந்தாங்க. ஆமாம், நேற்று தான் நேற்று முந்தா நாளாக போட்டிருந்தேன் அந்த வீடியோ. அதை பற்றி தான், அது உண்மையா பொய்யா அப்படின்னு. அதாவது ராமாயணம் மகாபாரதம் இது ரெண்டுமே நடந்ததா நடக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இது கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள், அதாவது தொல்பொருள் ஆராய்ச்சி அதுலேருந்து அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க, இது அப்போ நடந்திருக்கலாம் அப்படின்னு.
அதாங்கய்யா.
ஆனால் நம்மளுடைய ஆன்மீக கோணத்திலிருந்து இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எதுவுமே நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை தான் தோணுது.
அப்படிங்களாங்கய்யா?
ஆமாம், ஏன்னா இது வந்து நம்மளுடைய நம்பிக்கைக்காக இதை வந்து நடந்தது நடந்ததுன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம், நம்பிக்கைக்காக சொல்லலாம்.
அதுதாங்க.
ஏன்னா இது நம்ம நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வு இது அதுன்னு சொல்லலாம்.
ம்
நீங்கள் ஏன் அப்படி இதை வந்து உண்மைதான்னு சொல்லி நம்ம நாட்டுக்கு இதையே எப்படி வலு சேர்க்கணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. நமக்கு இதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நமக்கு இருக்குது.
ம்
நமக்கு நம்மளுடைய அருளாளர்கள் கொட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது மாதிரி இந்த விஷயம் நடந்ததுன்னு சொல்றதை விட நடக்கலைன்னு சொல்லி நீங்க அதுக்குள்ள இருக்கக்கூடிய அற்புதத்தை நீங்க பார்க்கணும். எப்படின்னா, இது மாதிரியான ஒரு இரு இதிகாசத்தை எந்த கொம்பனாலையும் எழுத முடியாது. ராமாயணம் மாதிரி ஒரு இதிகாசத்தை எந்த கொம்பனாலையும் எழுத முடியாது. அதே மாதிரி மகாபாரதம் மாதிரி ஒரு காவியத்தை எவனாலும் எழுத முடியாது. அப்ப இது எப்படி எழுதப்பட்டது, எதுக்காக இது எழுதப்பட்டது, நடக்காம எதுக்கு அவங்க எழுதி வச்சாங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? நடக்காத ஒரு விஷயத்தை ஏன் அவங்க எழுதுனாங்க அப்படின்னா, நடந்ததுங்காட்டி இல்லை, ஒரு வேளை நடந்திருக்கலாம்.
நடந்தங்காட்டி எழுதி வச்சுருக்காங்க.
ஏதாவது நடந்த ஒரு விஷயத்தை இவங்க ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு அதுல இருந்து ஒரு கதைகளை வந்து இவங்க புனைஞ்சிருக்கலாம். ஆனா அந்த கதைக்குள்ள சொல்லப்படுகின்ற சத்தியம், ஒரு மகாபாரத கதை தான் ஐயா சொல்லுவார். ஐயா மாதிரி ஒரு அந்த கதையை பார்த்த ஒரு நுணுக்கமா பார்த்தவங்க எந்த ஆராய்ச்சியாளரும் கிடையாது, எந்த தத்துவ சித்தாந்த சித்தாந்தவாதிகளும் கிடையாது. இதை மகாபாரதத்தை ஐயா பார்த்த அளவுக்கு, நமது குருநாதர் பார்த்த அளவுக்கு யாரும் பார்த்தது கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, அதை அதை நடந்துதான் இல்லையான்னு ஏன் நீ பார்க்குற, அதுக்குள்ள இருக்கக்கூடிய சத்தியத்தை பாரு, உண்மையை பாரு. அந்த மகாபாரதம் தான் இந்த கலியுகம் அப்படின்றது.
ம்
மகாபாரதம் கலியுகத்துல என்னென்னலாம் நடக்கும், அப்ப என்னென்னலாம் நடந்தா நீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத விளக்குறது தான் இந்த மகாபாரதம். இந்த மகாபாரதத்துல இருக்கக்கூடிய அரசியல் என்றும் மாறாதது.
அந்த அரசியல் என்றைக்குமே இந்த கலியுகம் இருக்கிற வரைக்குமே அதுக்குள்ள இருக்கிற அரசியல் எப்பவுமே இருக்கும். நீங்க வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகாபாரதத்தில் நடந்த குருட்சேத்திரம் தான் இன்னைக்கு வெளிநாட்டுல நடந்துட்டு இருக்குது இல்லையா? உண்மையா இல்லையா? அது அழிக்கிறான் இல்லையா?
ஆமாங்க.
இப்போ பதினெட்டு நாள் போர்ல என்ன நடந்ததோ அது அங்கே நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இது என்னைக்குமே மாறாது. இது அப்ப இந்த மாற்றம் இல்லாத ஒரு விஷயத்தை அவன் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இப்படிதான் இந்த பூமி இருக்க போகுது, இந்த மனிதர்கள் இந்த கலியுகத்துல இப்படிதான் வாழ போறாங்க, இந்த மாதிரியான மனோநிலையில தான் இவன் இருப்பான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஏமாத்துவான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் காட்டி கொடுப்பான், வஞ்சனையோட இருப்பான், கவுடு சூடோட இருப்பான், இப்படியே இருந்து இருந்து அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு உணர்த்தப்படுற ஒரு கதை தான் அது.
ம். அது
இந்த பஞ்ச பாண்டவர்களுமே பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களின் அடிப்படை தத்துவத்தை வச்சு புனையப்பட்ட ஒரு கதை அது. அந்த ஒருத்தி இருக்கிறா இல்லையா பாஞ்சாலி பாமா பாவி, அவ வேற யாரும் இல்லை, அவ தான் குண்டலி சக்தி. இது யோகத்திற்குள்ள வர்றவங்களுக்கு தெரியும் இது. அப்ப இந்த குண்டலி சக்தியானது பஞ்சபூதங்களையும் இணைக்கணும் உள்ளுக்குள்ள, நமக்குள்ளேயே இணைச்சா அங்க ஒரு இறை காட்சி தோன்றும். அந்த இறை காட்சி தான், இறை காட்சி எங்கிருந்து தோணுதுன்னா ஆன்மாவில இருந்து தோணும் அது. அப்படி இருக்கக்கூடிய கான்செப்டை வச்சுதான் அந்த மகாபாரதன்ற ஒரு கதையை அவ அவர் வந்து புனைஞ்சார்.
அது
பஞ்சபூதங்களாகவும் பஞ்சபூதங்களா அந்த அஞ்சு பேரையும் அந்த குண்டலி சக்தியாகவும் பாஞ்சாலியாகவும் வச்சு அதை இந்த கிரகங்களெல்லாம் வந்து இந்த மனிதர்களை ஆட்டி வைக்கிறது பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறது சனி கிரகம்.
ம்.
அந்த கிரகத்துல பல ரகசியங்கள் இருக்குது. அந்த கிரகத்தை வந்து நம்ம வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்னா கிரக அந்த சனி கிரகத்தை பத்தி நீங்க முழுமையா புரிஞ்சுக்கணும்னா வெறும் ஜோதிடத்துல மட்டும் புரிஞ்சுக்க முடியாது. நீங்க மற்ற கிரகங்களை பத்தினா நீங்க பேசிடலாம், ஆனா சனி கிரகத்தை பத்தி நீங்க வந்து முழுசா நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது உங்களால. சனி கிரகத்தை பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா முழுமை ஆன்மீகத்துல உச்சம் பெறணும். ஆன்மீகத்துல உச்சம் பெறணும். உச்சம் பெற்றாதான் சனி கிரகத்துடைய தன்மை என்ன, நமக்குள்ள என்ன எப்படி இருக்குது, இது அது நம்மளை எப்படி செயல்படுத்துது. போடா சனியை பிடிச்சவனே ஒரே வார்த்தையை சொல்லிட்டு போறோம் நம்ம. ஆனா அந்த வார்த்தைக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா?
ஆமாங்க.
அந்த விஷயத்தை நம்ம ஆன்மீகத்துக்கு உள்ள வந்து உச்சம் பெறும்போது மட்டும்தான் புரியும் புரியும். அது கூட சாதாரண சாதாரண சாதகர்களுக்கு அது புரியாது.
ஆமாம்.
அது உச்சம் பெறும்போது சனியுடைய தன்மை என்னன்றது புரியும். அப்ப அந்த சனியுடைய தன்மையை தான் சனி சகுனியா வச்சான்.
அது ம்.
அந்த மொத்த கதையோடைய டைரக்டரே சனி தான், சகுனி தான்.
அது
மொத்த கதையோடைய டைரக்டரே சகுனி.
ஆமாம்.
சகுனியினாலதான் அந்த யுத்தம் நடக்குது, சகுனியினாலதான் எல்லா விஷயமே அங்க நடக்குது.
அது
அப்ப சனி சகுனி யாருன்னா சனி தான் சகுனி.
ம்.
இந்த உடலுக்குள்ள எல்லா விஷயமே சனியை வச்சுதான் நடக்குது.
இதுதான் மகாபாரதங்க.
அது
நமக்குள்ள நடக்கக்கூடிய அவ்வளவு ம- மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம் இருக்கு இல்லையா, பலவிதமான சர்ச்சைகளுக்குள்ளானது.
ஆமாங்க.
ஒரு இடத்துல நல்லா நடக்கும், ஒரு இடத்துல தப்பா நடக்கும். ஒரு இடத்துல நல்ல விதமா பேசும், இன்னொரு இடத்துல சுயநலமா பேசும். அப்படித்தானே சராசரி மனுஷன் இருக்கிறான். எல்லா நேரத்துலையுமே கெட்டவன் யாருமே கிடையாதுங்க.
ம்.
அதே மாதிரி நல்லவனும் இங்க முழுமையான நல்லவனும் இங்க யாருமே கிடையாது. ஆமா, தேய்ச்சிங்கன்னா சவுண்டு வராங்க.
சரி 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 சரி. ஐ- ஐயா, அப்புறம் அப்புறம் இப்போ இப்போ வந்து
ஆமா, கரகரகன்னு சவுண்டு வரும். அது மாதிரி இந்த ம மனத்தின் கட்டமைப்பை வச்சுதான் அந்த மகாபாரதம்ன்ற ஒரு மகா காவியத்தை வகுக்கப்பட்டது.
இப்போ இப்போ பிள்ளையாரை வழிபட்டா சனீஸ்வரர் பிடியிலேருந்து விடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு கோவிலில் பிள்ளையாரையும் ஆஞ்சநேயர் வழிபடுறாங்க இல்லைங்கய்யா?
அதுதான் அதுதான் சொல்றேன் இல்லையா, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா நீங்க வந்து ஆன்மீகத்தில் உச்சம் பெறணும். இப்ப நம்ம ஓப்பனா அதெல்லாம் சொல்லிட்டு போக முடியாது, தப்பாயிடும் அது.
அதுதாங்கய்யா. ஓ அப்படிங்களா? சரி சரி
ஆமா, சில ரகசியம் ஆன்மீகத்துல சொல்ற ரகசியங்கள் நிறைய இருக்குது, சொல்லக்கூடிய ரகசியங்கள் ஒன்று ரெண்டு இருக்குது.
சரி சரி.
அதை பொது வெளியில நம்ம வெளியிடக்கூடாது, அது தப்பாயிடும்.
சொல்ல முடியாது.
அது
இல்லைங்க, நான் எது கேட்குறேன்னா வழிபடுறவங்களுக்கு போய் சேரணும்ல, இப்போ அது பண்ணலாமா?
அந்த வழிபடுற வழிபடுறதாலெல்லாம் ஒரு இதுவும் நடக்காது. பிள்ளையார வழிபட்டா வந்து சனிக்கு போய் சேருது அப்படின்னு ஏதோ உங்களுக்கு வந்து ஒரு மன ஆறுதலுக்காக சொல்லி சொல்லி வைக்கிறது.
அது
சனி கிரகத்தெல்லாம் நீங்க வந்து அதுதான் அதுக்கு அதுக்கு பேரு சனி. சனி பட்டம், அதாவது சிவப்பட்டம் உடையது அது சிவ.
அதுதாங்க ஐயா.
அது ஏன் நம்ம சனியை நம்ம முக்கியமா குறிப்பிடுறோம்னா, மற்ற கிரகங்களுக்கு சிவப்பட்டம் கிடையாது, சனிக்கு மட்டும்தான் சிவப்பட்டம் உண்டு.
அதுதாங்க ஐயா.
அப்ப அந்த சிவப்பட்டம் உடைய சனி எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே இணங்காதது.
ம்.
நீங்க என்னதான் போய் ஊந்து ஊந்து கும்பிட்டீங்கனாலும் அது காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது அதுக்கு.
அதுதாங்க ஐயா.
அப்படி இருக்கிறத போய் பிள்ளையார போய் கும்பிட்டா எப்படி அதுக்கு போகும்?
இல்லை, இப்போ நம்ம ப
இது மன திருப்திக்காக அவனை எப்படியாவது வழிபட வைக்கணும் அவனை. ஏன்னா ஒரு மனிதனுடைய பிரச்சனைக்கு அடிப்படை என்ன காரணம்? ஒரு மனிதனுடைய பிரச்சனைக்கு என்ன காரணம்?
அதுதாங்க மனம்.
மனம் காரணம். ஆனா அந்த மனத்தை தாண்டி இன்னொரு காரணம் இருக்குது, அவனுடைய வினை. அவன் இன்னைக்கு ரொம்ப துன்பப்படுறான்னா அதுக்கு அடிப்படை காரணம் அவனுடைய வினை. இல்ல ஓரளவுக்கு நல்லா இருக்கிறான்னா அதுக்கும் காரணம் அவனுடைய வினை தான். அப்ப இந்த வினையை வந்து அதிகப்படியா இருக்கக்கூடிய வினையில இருக்கிறவன் எப்பவுமே ஒரு துன்பத்துல துன்பத்திலேயே உருண்டுகிட்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்பான். நான் வந்துட்டு வியாபாரம் பண்ண போனா தவிடு விற்க போனா காத்தடிக்குது, உப்பு விற்க போனா மழை பெய்யுது, இப்படியே சொல்லிட்டு இருப்பான் இப்படியே சொல்லிட்டு இருப்பான்.
ம். அதுதாங்க
ஏன்னா அந்த வினை அந்த மாதிரி இருக்குதாங்க. அப்ப இந்த வினையை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சும்மா இருக்கணும்.
அதுதாங்க.
மனசை வந்து சும்மா நிப்பாட்டணும். மனசை சதா சர்வகாலமா அதுக்கு வேலை கொடுக்காமலே இதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
எப்ப பார்த்தாலும் தூங்கும்போது கூட வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அதுக்கு. ஏன்னா கனவு கொண்டுட்டே இருக்கிறான்ல, அப்ப மனம் வந்து நிக்கல, மனம் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்ப இந்த வினையை குறை குறைக்கணும்னா அந்த மனசை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைக்கணும். அப்படி நிப்பாட்டி எப்படி நிப்பாட்டி வைக்கிறது அப்படின்னா, அப்ப அதுக்கு தான் கோயில் வச்சிருக்கான்.
அது
கோயிலுக்கு போனோன்னா அவனுக்கு வேற எந்த சிந்தனையும் வராது. கொஞ்ச நேரத்துக்கு கடன் கொடுத்தவன் கடன் கொடுத்தவன் சிந்தனை வராது, வீட்டில் வந்து வாடகை கட்டலையேன்னு சிந்தனை வராது, கரண்ட் பில் கட்டலையேன்னு சிந்தனை வராது. கொஞ்ச நேரம் சும்மா இருக்கும் அந்த மனம் வந்து.
எந்த வேலையும் இல்லாமல் சும்மா இருக்கும்போது அப்பதான் அங்கே அந்த மனத்துக்கான ஒரு சின்ன ஒரு விடுதலை கிடைக்குது.
ஐயா வள்ளுவர் வாக்கில் ஒன்று.
அப்போ விடுதலை கிடைக்கும் போது அவனுடைய எண்ணங்கள் ஒரு ஈடேறுவதற்கு ஒரு வாய்ப்பு அங்கே உருவாகுது.
அதுதாங்க ஐயா.
எண்ணங்கள் ஈடேறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகுது.
வாய்ப்பு
எதுக்கு தான் பக்தி, வேற ஒன்றும் கிடையாது.
அது.
அதை தான் இங்கேயும் சொல்லி கொடுத்துருக்குறோம் நம்ம. சும்மா மனசை எப்படி சும்மா நிப்பாட்டுறது அப்படின்ற ஒரு கலை தான் இங்கே சொல்லிக் கொடுக்குறது.
ஓ
இங்கே வேற ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல இங்கே.
சரி சரி.
ஆனால் மனசை சும்மா நிப்பாட்டுறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
அதுதாங்க ஐயா.
நீங்கள் கோயிலுக்கு போனாலே உங்களுக்கு ஏதோ காரியங்கள் நடக்குது அப்படின்னா இங்கே வந்து ப்ராப்பராகவே உங்கள் மனசை நிப்பாட்டி வச்சுருவோம் நம்ம. அப்போ இங்கே வந்தீங்கன்னா எப்படி காரியங்கள் நடக்கும் பார்த்துக்கங்க.